இப்போது நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து கணவன் மனைவி சண்டை. கணவன் மனைவிக்கிடையே சண்டை வருது, அது ஏன், அதை எப்படி சரி பண்ணுறது, அதை பற்றி பார்ப்போம். கணவன் மனைவி மேலேயும் மனைவி கணவன் மேலேயும் வச்சுருக்க லவ் தான், காதல் உணர்வு தான் சண்டையாக மாறுகிறது. இதுதான் உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா லவ் பண்ணுவாங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபையும், ஒய்ஃப் லவ் ஹஸ்பண்டையும். அப்புறம் ஏன் சண்டை வருது? சண்டை ஏன் வருதுன்னா அந்த லவ், அவங்களுக்கு இடையே உள்ள லவ் வந்து மருவி மாறி சண்டையாக மாறுகிறது ஏதோ ஒரு காரணத்தினால. இப்போ ரோட்டில் போகிறவங்ககிட்ட நம்ம சண்டைக்கு போகிறோம், நம்ம மனைவி நம்ம கணவன் அப்படிங்கிறத உணர்வில் தான் சண்டையே ஆரம்பிக்குது. சண்டை பார்த்திங்கன்னா அப்படியே தங்கிடாது, சில மணி நேரங்களிலோ சில பொழுதுகளிலோ சில நாட்களிலோ சரியாகலாம். ஸோ அதை பற்றி நீங்கள் பயப்பட வேணாம், கவலை கொள்ள வேணாம். சண்டையையும் போடுங்கள், அதை உணர்ந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சண்டையில் நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய வரும். அது நம்ம கணவன் மனைவி உள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கை மேம்படுத்தும். சண்டை வரவே வரவே தான் இருவர்களுக்கிடையே உள்ள புரிதல் மற்றும் ஈர்ப்பு, அதாவது அட்ராக்ஷன் அப்புறம் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாகுது. ஸோ இதன் வந்து கணவனும் மனைவியும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து புரிஞ்சிக்க வேண்டும். சண்டை ஏன் வருது? இப்போது ஒரு உரிமை உணர்வு, அதாவது நீங்கள் போய் இப்படி சொல்லலாமா, நீங்கள் என்ன அப்படி சொல்லலாமா, நமக்குள்ள அவ்வளோதானா, அந்த உரிமை உணர்வு தான் அது இருக்கிறதுனால தான் அதை ஓங்குவதன் மூலம்தான் சண்டை உருவாகுது. அப்புறம் சண்டை வர்றதுக்கான இன்னொரு காரணம் என்னென்னா சந்தேகம். சந்தேகம்னா என்னென்னா ஒருவர் மற்றொருவர் மேல் வைத்திருக்கும் பொசசிவ்னஸ், அதாவது நெருக்கம், உடைமை உணர்வு. அதாவது என் ஹஸ்பண்ட் எனக்கு மட்டும்தான், என் ஒய்ஃப் எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற நெருக்க உணர்வு, உடைமை உணர்வு, பொசசிவ்னஸ் காரணத்தினால தான் சந்தேகம் பெரிதாகி சண்டை வருது. ஸோ சண்டை சந்தேகத்தினால் வந்தாலே நீங்கள் சந்தோஷப்படணும். ஏன்னா நம்மளோட கணவனோ நம்மளோட மனைவியோ இவ்வளோ பொசசிவ்னஸ் நம்ம மாதிரி வச்சுருக்காங்களா அப்படின்னு நீங்கள் உணர்ந்து சந்தோஷப்படணும். அதுதான் உண்மை. சண்டையும் பிரிவும் தான் கணவன் மனைவியிடையே உள்ள காதலையும் ஒற்றுமையும் உணர வைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சண்டை போடுறாங்க, கொஞ்ச நாள் பேசாமல் இருக்காங்க, இல்லை கொஞ்ச நேரம் பேச இருக்காங்க. அது அப்படி இருக்கவே இருக்கவே தான் ஒற்றுமை, அதாவது அண்டர்ஸ்டாண்டிங், அப்புறம் காதல் லவ்ங்கிற ஃபீலிங்கோட இம்பார்ட்டன்ஸு உணர வைக்கும். சரிங்களா?
இப்போது எப்போ பார்த்தாலும் சண்டை அப்படின்னு சில கப்புள் சொல்லுவாங்க. எப்போ பார்த்தாலும் சண்டை வந்தால் நீங்கள் என்ன நினைக்கணுன்னா, உங்களுக்கிடையே இருக்கிற உறவை மேம்படுத்துவதற்கான நேரம் வந்து விட்டதுன்னலாம். அதாவது நீங்கள் உங்களுக்குடையே இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை இம்ப்ரூவ் பண்ணணும், அதற்கான நேரம் வந்துச்சு. அண்டர்ஸ்டாண்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணணும், அதுக்கான நேரம் வந்துச்சுன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் விட்டு கொடுத்தல், அதாவது டாலரன்ஸ், டாலரபிலிட்டி, அதை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அப்புறம் அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல், அதையும் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். அதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ எப்போ பார்த்தாலும் சண்டை வந்தாலும் உங்கள் பழக்க வழக்கங்களை, பேச்சை கொஞ்சம் மாற்றி விட்டு கொடுத்து அண்டர்ஸ்டாண்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு நீங்கள் சண்டை இல்லாமல் வாழலாம். பிரிவு, அதாவது டிவோர்ஸ் என்பது சண்டைக்கான முடிவு அல்ல. இப்போது நம்ம கையில் அழுக்கு பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கையவேவா வெட்டி எடுத்து தூக்கி துண்டாக்கி போட போகிறோம்? இல்லை. ஆனால் கையை கழுவிட்டு அது சுத்தமாக உரிமை கொண்டாடுறோம். அது போலவே தான் சண்டை வந்தாலும் பிரிவு உணர்வு வந்தாலும் டிவோர்ஸுங்கிற பிரிவுங்கிற முடிவை எடுப்பது புத்திசாலித்தனம் அல்ல. பிரியறதுனால ஒன்றும் ஆக போதில்லை. பிரிஞ்சு செகண்ட் மேரேஜ், அப்போ செகண்ட் மேரேஜ் எடுத்துக்கிட்டாலும் அங்கேயும் சண்டை வந்தால் என்ன பண்ணுறது? தேர்ட் மேரேஜுக்காக போக முடியும். ஸோ இதுதான் அதுக்குள்ளே இருக்கிற உண்மை. ஸோ பிரிவு என்பது, டிவோர்ஸ் என்பது சண்டைக்கான முடிவே ஆகாது. அதை விட்டுட்டு அதை எப்படி கையை கழுவி சரி செய்கிறோமோ அந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து புரிதலை அதிகப்படுத்தி நெருக்கத்தை அதிகப்படுத்தி சந்தோஷமுடன் கணவன் மனைவி, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு வாழணும். ஸோ இதுதான் இன்றைக்கான டாபிக். கணவன் மனைவி சண்டையை பற்றி பார்த்தோம். மேலும் பல வீடியோக்கள் இருக்கிறது, அதை தொடர்ந்து பாருங்கள். Thank you so much.